எல்லா புகழும் இறைவனுக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க எங்களமான கலைஞர்கள்லாம் வந்து எல்லா புகழும் ரசிக பெருமக்களாகி உங்களுக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம் ஆனால் நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை எங்களை போன்ற கலைஞர்கள் எல்லாம் உயர்த்தியது அந்த உயர்த்தி அழகு பார்க்குறது நீங்கள் தான் இந்த அறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த விருதுகள் வாங்கின சாதனையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் வணத்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த விருது வழங்கின நம்ம அறம் மணி அவர்களுக்கும் அவருக்கு இவ்வளோ பெரிய விழா இருக்கிறதுக்கு யாராலெல்லாம் கூட உறுதுணையாக இருந்து தோல் கொடுத்து உதவுனாங்களோ அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி வந்திருந்து எல்லாரும் வந்து யார் கொடுக்குறாங்க நான் சொல்லி எதுவாக தோந்திருப்பீங்க நானே பேராசிரியர் பேசுகிறதை எதிர்பார்த்து வந்தேன் நான் ஆனால் வர்றது கொஞ்சம் லேட்டாக போச்சு அதான் பாஸ்கர் அவர்கள் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கழிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனில் பெருசாக சாப்பிட்டா தான் சொல்லணும் பெருசாக கூட என்ன அப்படின்னா இந்த ஆயிரக்கலைகள் அறுபத்தி நாலுமாங்க இங்கே அறுபத்தி நாலாயிரம் விருது கொடுத்துருப்பார்னு நினைக்கிறாங்க நல்லமணி அவர்கள் அத்தனை கேட்டகிரும் அவ்வளோ விருது கொடுத்துருக்காரு அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைவாக இருக்குது இதில் எனக்கு பிடித்தது ரெண்டு விருதுகள் நான் ரொம்ப ரசிக்கிறது ரொம்ப தேவையானது அத்தியாவசியம்னு நினைக்கக்கூடியது ரெண்டு விருது அதை அந்த ரெண்டு விருது நான் சொல்லும் போதே புரிஞ்சுக்கலாம் பழைய மூவா மாதிரி ஒரு சொன்னது என்னென்னா இந்த மாதிரி ரோஜா பூ வாடும் மல்லிகை முல்லை வாடும் சென்பை வாடும் ஆனால் வாடாத பூ ஒன்று தேடினேன் அது இருக்கும் இடம் தேடினேன் அந்த கண்டேன் இருக்கும் இடத்தையும் கண்டேன் அந்த வாடாத பூ படிப்பு அது இருக்கும் இடம் பள்ளிக்கூடம் இங்க வந்து அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களுக்கு அந்த விருது வந்து ரொம்ப ரொம்ப என்ன பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு விருது ஏன்னா நான் இன்னைக்கு வளர்ந்ததுக்கு இவ்வளவு தூரம் எனக்கு அஸ்திவாரம் பார்ப்பதெல்லாம் வந்து வாத்தியார்கள் தான் அதனால் என்றைக்குமே நான் வாத்தியார்களுக்கு கடமைப்பட்டேன் இப்போ கூட ஒன்றும் இல்லை எனக்கு நான் சண்முகமணின்னு படத்தில் பேர் வச்சுருப்பேனே அந்த சண்முகமணி மாஸ்டருக்கு வந்து அமெரிக்காவில் இருக்காரு இப்போ வர்ற ஒன்றாம் தேதி அவருக்கு ஐம்பதாவது திருமண நாள் அவருக்கும் அவங்க மனைவி உஷா அவங்களுக்கும் அதனால் அவங்க குழந்தைங்க வந்து அந்த ஒன்றாம் தேதி சிறப்பான முறையில் அந்த திருமணத்தை வந்து அதை கொண்டாடணும் அந்த திருமண விழாவை அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு பைட்டு கேட்டு அனுப்பிச்சிருந்தாங்க அப்புறம் அந்த பிரியா அவங்களும் விஜய்னு அவங்க பையனும் ஸோ எல்லாருமே ஆசிரியைப்பட்டு என்ன சொல்லுவாங்கன்னா என்ன பத்தாம் கிளாஸ்லேயே வந்து வாத்தியார்கிட்ட இன்னும் பழக்கமாக இருக்கா அதே இங்கே அவர் அமெரிக்காவில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அந்த ஆசிரியர்கிட்ட எனக்கு நான் வளர்வு காரணமாக இருந்ததுனால எனக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தனால அவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே என்னுடைய நட்புங்கிறது வந்து ரொம்ப தொடர்ந்துருக்கு ஸோ அவர் எப்போ நான் அமெரிக்கா போனாலும் அவரை போய் பார்த்து வருவேன் அவர் எப்போ இந்தியாவுக்கு வந்தாலும் எந்த அவசியம் வந்து இங்கே சந்திச்சுட்டு போவார் ஸோ அந்த ஆசிரியர் விருது அப்படிங்கிறது வந்து என்னால் ரொம்ப வந்து பெருமைக்குரிய விருதாக வந்து நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு விருது வந்து என்ன அப்படின்னா இந்த சமூக சொல்லி இருக்கேன் பாருங்க அதுக்கு கொடுக்குறாங்க பாருங்க அதுவும் என்னன்னா எப்ப பிறந்தோன்னு எல்லாத்துக்கும் ஆனா எதுக்கு பிறந்தோம் தெரியாது அந்த மாதிரி வந்து மனுஷ பிறந்த அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சொல்லுவாங்க சில பேர் சாமி கும்பிடும் அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லுவேன் சாமி கும்பிடுறதுக்காக தான் நம்மளை கிடைச்சிருக்கேன் ஆனா சொல்ற ராமகிருஷ்ணான்னு ஒரு அறிவு இருந்ததுன்னா பிறந்தது ராமகிருஷ்ணா சொல்லிட்டு இருக்குமே அதெல்லாம் நம்ம ஆரவு கொடுத்ததுங்கிறது நம்ம ஏதாவது செய்யணுமே சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பேன் ஆர்வலர்கள் அவங்க எல்லாம் உதவி செய்யறவங்க எல்லாம் வந்து என்னன்னா தனக்குன்னு இல்லாம பொது சேவை அப்படிங்கறதுல வந்து அவங்க மன வச்சு தங்கிறதுனாலதான் இன்னைக்கும் அதாவது அவங்க மறைஞ்சாலும் அவங்களுடைய புகழ் மறையாமல் இருக்கிட்டு இருக்கும் அதனாலதான் வந்து இன்னைக்கு காமராஜர்கள் வந்து நம்ம அமர ஜீவாலருந்து பொறுத்தலை எம்ஜிஆர்லேருந்து இவங்க எல்லாம் சொல்றது காரணம் என்ன அப்படின்னா தனக்கென வேளாட்டம் மனிதர்கள் ஸோ அந்த மாதிரி பொதுநல நோக்கத்தோட அந்த இதை வந்து நல்ல மணி அவர்கள் நல்லபடியாக சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருக்காரு அதனால தான் அதை கௌரவிக்கும் முறையில் வந்து பேராசிரியர் அவர்களும் பாஸ்கர் அவர்களெல்லாம் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க ஸோ எனக்கும் இதில் கலந்துக்கிட்டது ஆனால் வருஷா வருஷம் இதை கொடுக்கும்போது எனக்கே ஒரு உற்சாகமாக இருக்குது எத்தனை பேர்கிட்ட வந்து அந்த ஆசிரியர்கள் அவங்க வந்து எத்தனை கேட்டகரியில் இருக்கோ எல்லாத்துக்கும் அவார்டு கொடுக்குறாரு அப்படின்னு அவ உள்ளேயே வர முடியல அந்தளவுக்கு க்ரௌடு அப்படி இருக்கிறது நான் கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் முன்னாலேயே வந்துட்டேன் ஆனால் உள்ள சார அங்கே இருக்குது இங்கேன்னு இருக்குது அப்புறம் அதுக்குள்ளே பூந்து ஜனங்களுக்கு உள்ளே பூண்டு வர்றதுக்கு வந்து அவ்வளோ டைம் ஆச்சு அந்த அளவுக்கு அவர் வந்து சிறப்பான முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு மேலும் மேலும் இது தொடரணும் எல்லாருக்கும் அவர் சிறப்பு செய்யணும் மேலே நிறையா சாதனை அவர்கள் உருவாகும் சொல்லி என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு ஒரு உற்சாகமா கடைசி வரைக்கும் ஏன்னா போக போக அப்படின்னு அப்படியே சுவி இறங்கிட்டேன் ஏன்னா எவ்வளவு நேரம் தான் சொல்றது எத்தனை பேருந்தான் சொல்றது அப்படின்ட்டு ஆனா அது ஓடி ஆடி விடாம இப்படி பாருங்க இங்க பாருங்க அப்படின்ட்டு அந்த பேர் சொல்றதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து இவங்கெல்லாம் என்ன எப்போவுமே இந்த மாதிரி இந்த தொகுத்து வழங்குறவங்க இருக்காங்களா அவங்க வந்து அந்த உற்சாகத்தை இழக்காமல் இருக்கும்போது தான் எல்லாருக்கும் ஜனங்களுக்கும் உற்சாகமாக இருக்கும் ஸோ அவங்களுக்கு இன்னும் இந்த விழாவுக்கு யாரும் எல்லாம் காரணம் இருந்தாங்களோ எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மீண்டும் ஒரு முறை சாதனையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நல்ல கம்மணி அவர்கள் மேலும் மேலும் அவர் வந்து அவர் நல்லபடியாக வாழ்ந்து இன்னும் நிறைய பேரில் வாழ வைக்கணும்னு சொல்லி அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் We todo.